Hi friends,
hi friends, எல்லாருக்கும் நாங்கள் தான் உங்க Durga Gandhi Kiruthika Jyothika.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika, Jyothika.
Okay friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Sunday. Sunday நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவாக போடலாம்னு நினச்சேன்.
ஆனா உங்களுக்கே தெரியுமே,
தெரியாது அவங்களுக்கு, இப்போ தான் நம்ம சொல்லணும்.
சிக்கன்
இந்த வாரம் சண்டே நாங்கள்லாம் என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே
போடலாம்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
ரித்திகா என்ன பண்ணிகிட்ருக்காங்க? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கேன்.
டிராயிங் பண்ணல, பெயிண்ட் மட்டும் அடிக்கிறீங்க.
ஆமா, ஏற்கனவே அந்த டிராயிங்.
நீ என்னம்மா பண்ணுற?
நான் எண்ணிட்டு இருக்கேன் எத்தனை இருக்குன்னு.
ஆ பொய்கி பொய்கி டிவி பார்த்துட்டு இருந்தாங்க.
ஒன் ஃபிஃப்டி பீசஸ் இருக்கு. ஒன் ஃபிஃப்டி பீஸ் கரெக்டாக இருக்கான்னு.
இது யார் வாங்கி கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ப்ரொமோஷன் போட்டிருப்பேன் இடெக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கோச்சிங் சென்டர். அந்த அண்ணா தான் பாப்பா பர்த்டேக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணார். இது வந்து பாப்பாங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது இல்லாமல் அந்த அந்த அங்கிளுக்கு thank you சொல்லிடு.
Thank you uncle.
Thank you.
ம்
ஆனால் அம்மா எனக்கு பர்த்டேக்கு எதுவும் வாங்கி தரல.
ஆ நான் தான் அப்புறம் வாங்கி தரேன்னு சொன்னல.
எப்போ நீங்கள் வாங்கி தருவீங்க?
சரி, இப்போ நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு பாருங்கள். இப்போ தான் சமைச்சு முடித்தேன். பாத்திரம் வந்து இன்னும் கழுகாமல் இருக்குது, மிஷின் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் தான். சாப்பாடு வச்சுட்டு மட்டன் குழம்பு வச்சாச்சு, அம்புடு தான். வேறெல்லாம் ஒன்றும் இன்றைக்கி நம்ம வீட்டில் இல்லை. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. ஃபஸ்ட்டு சிக்கன் டேஸ்ட் பண்ணிட்டேன்.
ம்
அது டென்னுக்கு டென் கொடுப்பேன்.
ம்
நெக்ஸ்ட்டு சாப்பாடு
ம்
சாப்பாடு டென்க்கு டென் கொடுப்பேன்.
ம் அப்புறம் அவ்வளோதான். அங்கே வேறு குழம்பு வேறு இருக்கா?
குழம்பு டென்க்கு டென் கொடுப்பேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்டு பார்க்குறேன்.
நல்லா இருக்கா சபி?
அதுக்கு எவ்வளோ கொடுப்பேன்னு சொல்லிடுறேன்.
ம்
ஃபஸ்ட்டு குழம்பையும் சேர்த்துடலாம்.
ம் என்னெல்லாம் பண்ணுற ரித்திகா நீ?
நெக்ஸ்ட்டு சி என்னது மறந்துச்சு, மட்டனையும் சேர்த்துடலாம்.
மட்டன் மட்டன் என்ன மறந்துருச்சான்.
ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் கொடுப்பேன்.
சரி ஓகே. எதுக்கு ரித்திகா கேட்டா என்கிட்ட எப்படிம்மா அதுக்குள்ளே சமைச்சிங்க அப்படின்ட்டு?
ஆமாம், ஆச்சரியமாக இருக்கு.
ஏன்
சீக்கிரமாக வந்துச்சிட்டிங்க.
ஏன் நம்ம எங்கே போயிருந்தோம்?
வெளியே போயிருந்தாலும் உங்கள் வீடியோ எடிட் பண்ணிட்டு இருந்தீங்க.
ம் இல்லையே, நான் எங்கே வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன்? அம்மா சமைச்சிட்டு இருந்தேன். விலாக் எடுத்துகிட்டே சமைச்சிட்டு இருந்தோம்னா லேட் ஆகும். இன்றைக்கி விலாகே எடுக்கல, டக்கு டக்குன்னு சமைச்சாச்சு.
ம்
அம்மா vlog எடுத்திருந்தாங்க, ஃபைவ் ஓ கிளாக் தான் சாப்பிட்ருப்பேன்.
ஃபைவ் ஓ கிளாக்கா? ஏய், நம்ம அங்கேருந்து வர்றதுக்கே லேட் ஆகி போச்சு. அப்புறம் வந்து நான் சமைச்சு தர வேணாமா? அது நான் வந்தது படுக்காமல் உங்களுக்கு சமைச்சு கொடுத்தனே, படுத்திருந்தேனா?
அவ்வளோதான், நைட்டு தான் சாப்பிட்டுப்பேன்.
யா
இன்னைக்கு இன்னைக்கு நான் சாப்பிட்ட மாதிரி தான்.
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பாப்பாங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கீழ் வீட்டுக்காரங்களுக்கு இது எப்படி சத்தம் கேட்கும் தெரியுமா? அப்போ தெரிஞ்சுதான் பண்ணுறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஆச்சு. பாப்பாங்களை போய் டான்ஸ் கிளாஸ் விடணும்.
அம்மா அம்மா இன்னைக்கு நான் ஸ்நாக்ஸுக்கு சாக்கோஸ் எடுத்துட்டு போட்டா?
சாக்கோஸ்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது.
ஏன்
கொஞ்சம் இன்னொரு தடவை சாக்கோஸ் கேட்டுனா வேகம் இழுத்துருவேன். சோபி, புது வாட்டர் கல் எங்க ரித்திகா?
எனக்கு எங்க அம்மா தெரியும்.
நேற்று புது பாட்டில் எடுத்துகிட்டு போனல, அது எங்க?
ம் அது டான்ஸ் கிளாஸ்ல.
சரி இப்போ இன்னைக்கு எப்படி தண்ணி கொண்டு போவ?
டான்ஸ் கிளாஸ்ல இருக்க தண்ணியே குடிச்சுப்பேன்.
பாட்டில் இல்லைன்னா இப்போ நான் என்ன பண்ணலாம்?
ஆமா,
ம்
கிளம்பலையா? என்னாச்சு, தூக்கம் வருதா? டான்ஸ் கிளாஸ் போகிறது சொல்ப இருக்கா? இப்போ என்னாச்சு?
தும்பக்கு தும்பக்கு துண்டியா
தும்முக்கு தும்முக்கு ஆடு.
எனக்கெல்லாம் போர் அடிக்குது. ஒரு மணி நேரம்
தும்பக்கு தும்பக்கு துண்டி
என்னது போர் அடிக்குது?
தும்பா. நீங்க சீக்கிரமாவே வர மாட்டேங்கிறீங்க, ரொம்ப நேரம் ஆக்குறீங்க.
எங்க
டான்ஸ் கிளாஸ்ல நாங்க
உனக்கு எதுக்கு போர் அடிக்குதா?
ஒரு மணி நேரம் சும்மா தான் இருக்கேன்.
நீ உள்ள போய் பாப்பாவோட ஆட வேண்டியதானே?
ஆஹா, கிளாஸுக்கு விட மாட்டாங்க, விட மாட்டாங்க.
ஏய் நிஜமாவா?
ம்.
சரி, அதுக்குன்னு என்ன பண்றது? ரெண்டு பேர் ரெண்டு தடவை எப்படி கொண்டு போய் விட முடியும்? உட்கார்.
எனக்கு போர் அடிக்குது. டாடி சீக்கிரம் போயிடுறாரு.
அதுக்கு நான் அங்கேயேவா இருக்க முடியும்?
தும்பக்கு தும்பக்கு துண்டி
எல்லாரும் அங்கதான் இருக்கிறாங்க.
நான்லாம் இருக்க மாட்டேன். நான் வந்து இன்னும் துணி காய போடணும், துணி துவைக்கணும், எவ்வளோ வேலை இருக்கு. நீ செஞ்சு தரியா? ஆ, அதுக்கு மட்டும் பதில் வர மாட்டேங்குதே. எல்லாரும் அங்கதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லு பிள்ளை. வாயை திறந்த. ஏய் வாயை திறந்து பேச.
அம்மா
ஆ, எங்கடா துணியை காய போட சொல்லிடணும்ன்ட்டு பயந்துட்டு வாய் திறக்க மாட்டேங்கிறேன்.
அம்மா
நீ தான் துணி காய போடணும்.
தும்பக்கு தும்பக்கு
சாக்கோஸ்ல வேணாம் ரத்திகா, ஸ்நாக்ஸ்ல எடுத்துட்டு போகாத.
ஏம்மா
அன்னைக்கு எடுத்து வரக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு சொன்னேன்.
அம்மா அது டான்ஸ் கிளாஸ்ல இல்ல.
பிக்காது, அது பாலில் குடிச்சுக்கலாம். அது பாலில் குடிச்சுக்கலாம். வை. இங்கே ஆடிட்டு இருந்தீங்கன்னா அங்க போய் என்ன ஆடுவீங்க? இந்த பாட்டா சொல்லி கொடுத்தாங்க.
இல்ல.
ஆ, நீ ஆடுறியா? எங்க பார்த்த? இன்ஸ்டாவிலையா யூடியூப்லையா? யூடியூப்ல பத்தி பாப்பா ஆடிட்டு இருக்கேன்.
தும்பா தும்பா தும்பக்கு மாட்டை எதுக்கு மேல
எதுக்கு மேலவா?
लाल पकड़ चूड़ी
ஒண்ணு குடிச்சா
டீச்சர்
ஹாய் ஹாய் நமக்கு
சரி, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
ஐ தும்புக்கு வரேன். நான் தும்புக்கு
அந்த ஸ்டூல் வச்சு.
ஓய், என்னக்கா பண்ற?
சேலஞ்ச், இது ஒரு சேலஞ்ச்.
ஏய், நான் இந்த இடத்துல தான் சைக்கிள் நிறுத்தணும். ட்ரெஸ் அழுக்கா போகுது உனக்கு. சரி, வீடு போலாமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் சோபி ரித்திகா ரெண்டு பேரையும் போய் டான்ஸ் கிளாஸ் விட்டு, அக்கா ட்ரெஸ் பிடிச்சிடக்கூடாது, டான்ஸ் கிளாஸ் கொண்டு போய் விட்டுட்டு வந்து துணி காய போடணும்.
வீட்டு
துணி தான் அந்த பிள்ளை அவ்வளோ அழுக்கு பண்ணி வச்சிருக்கு. அந்த துணியை போய் மேலே துவைக்கணும். இன்னைக்கு ஏன் சண்டே விளாக் போடல அப்படின்னா
நாங்கள் வந்து சொந்த வீடு பார்க்க போனோம், நல்லா இருந்துச்சு, ஆனால் வாங்கல.
வந்து சொந்த வீடு போனோன்னே வீடு வாங்க முடியுமா? ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. வீடெல்லாம் பார்த்தோம், சூப்பர் சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. ஏன் ரித்திகா, உனக்கு இங்கே வந்து சொல்ல, இங்கே வந்து சொல்ல.
கிரே கலர் வீடு, கிரே கலர் வீடு.
கிரே கலர் வீடா? நாங்கள் ஒரு வீடு பார்த்தோம். ஒரு ரெண்டு மூணு வீட்டில் ஒரு மூணு வீடு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அதில் ஒரே ஒரு வீடு தான் பாப்பாங்களுக்கு பிடிச்சது. அந்த வீடியோ வந்து நம்ம சண்டே விலாக் அடுத்த விலாகாக வந்து நான் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஒருவேளை அந்த வீடு நம்ம வாங்குறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. பாப்பாங்க என்னங்கிறாங்க, அந்த வீடே வாங்கிடுங்கம்மா அப்படிங்கிறாங்க. அந்த வீடு எவ்வளோ சொல்கிறாங்கன்னா எண்பது லட்சம். எண்பதா எழுபத்தி அஞ்சு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எழுபத்தஞ்சோ எண்பதோ என்னமோ அவ்வளோ சொல்கிறாங்க.
ஆமா, ரொம்ப அதிகமா சொல்றாங்க.
அந்த ஒரு ninety five ninety five lakh.
அம்மா சொல்றாங்க. அம்மா, எனக்கு ஒரு ஐடியாமா, இந்த சில்வர் ப்ளே பட்டனை கொடுத்து
ம் ஆ என்னத்த கொடுக்குறது? ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் என் சில்வர் பிளே பட்டனை கொடுக்க மாட்டேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் உழைச்சி சில்வர் பிளே பட்டன் வாங்கினா சில்வர் பிளே பட்டன் கொடுத்துட்டு வீடு வாங்கலாங்கிற அப்படிலாம்
ஒரு நிமிஷம், உங்களை கொடுத்துட்டு வீடு வாங்கிடலாமா?
என்ன கொடுத்தா நீ அம்மாக்கு என்ன பண்ணுவ?
புது ரோபோட் அம்மா வாங்கிக்குவேன்.
சரி ஓகே, நான் போய் பாப்பாங்களை விட்டுட்டு வந்துடுறேன். அவ்வளோதான், போலாமா?
ஓப்போ, அதாவது ஓப்போ ஓப்போனா ஒரு சேனல்மா.
தண்ணி கொண்டு வர ஓடு சபி. ம் ம்
அந்த சேனல்ல அம் ஜெனின்னு ஒரு குட்டி கலந்துருப்பா.
எங்க போய் வாழ பார்க்குற? அங்கே
ஆ
அவ வந்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா? என்னது, ஆ, லூசின்னு ஒருத்தி இருப்பா. அவ வந்து ஹோப்போட தங்கச்சி.
ம்
ஹோப் வந்து பையன், அவ வந்து பொண்ணு. ஓகே,
சரி ஆ சரி.
நெக்ஸ்ட்
ஏய் என்ன சொல்ல வர, அதே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்ட. போலாமா? இதுக்கா போனது மூலம் உன் பாட்டில் இருக்கான்னு பாரு.
Missus Wolf.
ஆ
Missus Wolf வந்து அவங்க அம்மா, மிஸ்ஸஸ் டேட் வந்து அவங்க அப்பா.
டேடு மம்முன்னா அவங்க அம்மா அப்பா தான். சரி போ, சைக்கிள் நிறுத்திட்டு டக்கு டைம் ஆச்சு.
நெக்ஸ்ட் வந்து அந்த ஒரு நிமிஷம் அம்மா, அம்மா, அம்மா இங்க பாருங்கம்மா.
சரி ஓகே, இந்த Sunday நான் ஃபுல்லாக மதியத்துக்கு மேலே என்னெல்லாம் வேலை செஞ்சேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பாருங்க, சரிங்களா?
பாத்தீங்களா, நாங்க டான்ஸ் கிளாஸ் வந்துட்டோம். உள்ள பெரியவங்களும் ஆடிட்டு இருக்காங்க.
உன் கிளாஸ் இன்னும் ஸ்டார்ட் ஆகலையா? சரி போ.
பெரியவங்க ஆடினதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு டான்ஸ் ஆகும்.
சரி சொல்ல போங்க, நான் வரேன். செவன் ஓ கிளாக் வந்துடுறேன்.
செவன் ஓ கிளாக் தான் அக்காவுக்கு டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிக்கும்.
அப்படியா? இல்லை இல்லை, சிக்ஸ் ஓ கிளாக் ஆரம்பிக்கும். பாய் சபி, பாய்மா. அவங்கள டான்ஸ் கிளாஸ் விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ நமக்கு வீட்டில் என்ன வேலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, துணி எவ்வளோ, இன்னும் ஒரு பதினோரு நிமிஷம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாத்திரத்தை கழுவி வச்சுருவோம். நார்மலாக என்னோடய சண்டே எப்பயுமே இப்படி தான் போவோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பாத்திரம் சிங்கில் அவ்வளோதான் இடம் இருக்குது, இல்லைன்னா இன்னும் கொண்டு சேர்த்து வச்சுருப்பாங்க. கழுகி வச்சுட்டு அப்புறம் துணியை கொண்டு போய் மேலே காய போட்டு கொஞ்சம் துணி இருக்குது துவைச்சிருவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Sunday vlog சண்டேவே போட முடியல, நம்ம வந்து மண்டே போடுறோம். யாரும் வந்து என்னடா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம ஒரு முக்கியமான விஷயத்துக்காக போயிருந்தோம். நம்ம ஒரு வீடு வாங்குகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதனால் அந்த வீட்டை பற்றி பார்க்க போயிருந்தோம். நிறைய வீடு பார்த்தோம். அதில் எங்களுக்கு ரெண்டு மூணு வீடு பிடிச்சிருக்கு, வாங்குகிற பிளானில் இருக்கோம். வேறு யாராவது வீடு இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். சுங்கத்துலேருந்து ஒரு ட்ராவல் பார்த்திங்கன்னா சுங்கத்துலேருந்து ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே, இப்போ சுங்கம் ரவுண்டானாலேருந்து ஒரு காம ஒரு கால் மணி நேரம் ட்ராவலில் எங்கள் வீடு இருந்தாலும் பரவாயில்ல, தெரிஞ்சால் சொல்லுங்கள், நாங்கள் வந்து பார்க்குறோம். இப்போ இந்த வீட்டை சொன்னது நம்ம சப்ஸ்கிரைபர் தான். நான் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பேசுவேன். ஏன்னு சொல்லி பார்த்திங்கன்னா எனக்கு இந்த இடத்துல உள் உள் பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அல்சர் மாதிரி ஆயிடுச்சு, புண்ணாயிடுச்சு. எனக்கு அந்த முகமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இந்த உதடு ஃபுல்லாக வீங்கி தான் இருக்குது. அதனால தான் என் ஃபேஸும் இப்படி இருக்குது. அதனால் எதுவும் என்னடா இப்படி பேசிகிட்டு இருக்கேன், ஒரு மாதிரி டெரராக இருக்கேன்னு நினைக்காதீங்க. இன்னொன்று நம்ம ட்ராவல் பண்ணிட்டு வந்தனால முகமும் ஒரு மாதிரி டயர்டாகி போச்சு. இப்போ நம்ம டக்கு டக்குன்னு பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு அடுத்தடுத்து என்ன பண்ணுறாங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். நிறைய பேர் வந்து யோசிக்கலாம், இப்போ தானே நீங்கள் வாடகை வீடு மாற்றுனீங்க, நான் ஏன் திடீர்னு இப்போ வேறு வீட்டுக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். ஏன்னா நம்ம ரெண்டு பாப்பாங்களை வச்சுட்ருக்கோம். ஒரு நல்ல இடமாவோ வீடாவோ வாங்கி போட்டோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு இப்போ உதவலை அப்படின்னா கூட அது பார்த்திங்கன்னா அவங்க பெருசாகி அப்போ உதவும். அப்படி இல்லைன்னா அவங்க காலேஜ் படிக்கிற டைமில் நம்ம சேல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இது பண்ணுறோம்.
வீடு பார்த்தீங்கன்னா நமக்கு சொந்த ஊரில் வந்து வீடு இருக்குது, இல்லாமலாம் இல்லை. நம்ம சப்ஸ்கிரைபரே பார்த்தீங்கன்னா நம்ம வீடு பார்க்க போன இடத்துல நிறைய பேர் நம்மகிட்ட வந்து பேசினாங்க. அவங்களாம் சொல்லியிருந்தாங்க, உங்கள் ஊர் சொந்த ஊர், அங்கே வீடு இருக்கிற மாதிரி தான் காமிச்சிருந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. வந்து வீடு இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தேவையில்லாமல் காசு செலவு பண்ணிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது சேவிங்ஸ் பண்ணி வச்சோம்னா மாதம் மாதம் அதுக்கு நம்ம பணம் கட்டிகிட்டு இருப்போம். வேறு தேவையில்லாத செலவுகள் எதுவுமே நம்ம யோசிக்க மாட்டோம்ல அப்படின்னு நாங்கள் ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். எங்கள் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மிஞ்சி ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது லட்சம் தான். நான் வேறு ஐம்பதுன்னு சொன்னேன், ஒருத்தர் வேறு கமெண்ட்ல கேட்டிருந்தாரு, ஐம்பதுனா ஐம்பது ரூபாயா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஐம்பது ரூபாய்க்கு வீடு எங்கேயாவது கிடைக்குமா? ஐம்பதுங்கிறது ஐம்பது லட்சம் தான். எங்கள் வீடு காட்டில் கட்டின வீட்டோட செலவு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஊரில் வீடு இருக்குல்ல, நீங்கள் ஏன் இங்கே வீடு வாங்குறீங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அதே தான் சொல்கிறேன், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக மட்டும்தான் வாங்குறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா வாடகை வீடுங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ நாங்கள் இருக்கிற வீடு இப்போ வந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாடகை அமௌண்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப ஒரு லோன் எடுத்து கொஞ்சம் கடன் வாங்கி நம்ம வீட்டை வாங்கிட்டோம் அப்படின்னா சொந்த வீட்டில் இருந்துடலாம். சொந்த வீட்டில் இருந்துட்டாவே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய செலவு மிச்சமாகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். செலவே ஆனாலும் சொந்த வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், ஒரு சந்தோஷமா இருக்கும். சரி, அதனால தான் திடீர் பிளான் தான். ரொம்ப நாள் திடீர் பிளான் தான். உடனே போய் பார்க்க போகலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பிளான் தான். இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே பேக் சைடு ஒரு வீடு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதை பார்க்கலாங்கிறதுக்காக போயிருந்தோம். போயிருந்தப்ப தான் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளை பார்த்தாரு. பார்த்துட்டு இந்த மாதிரி அவங்க ஊர் சைடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சரி சரி பார்த்துட்டு வந்தோம். வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகழகாக இருந்துச்சு. அப்படியே பார்த்து பார்த்து ஒரு ரெண்டு மூணு வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த வீடியோவெல்லாம் நான் உங்களுக்கு வந்து நாளைக்கு, இது நீங்கள் சண்டே vlog இன்னைக்கு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அடுத்த நாள் வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக வரும். எப்படி சொல்கிறது, ஒரு ஆஷ் கலர் வீடு பார்த்தீங்கன்னா செம்ம. அந்த வீடு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் செவன்ட்டி ஃபைவோ எழுபத்தஞ்சு லட்சமோ, என்ன செவன்ட்டி ஃபைவ்னா எழுபத்தா எழுபத்தஞ்சான்னு வேறு கேட்பீங்க. எழுபத்தஞ்சு லட்சமோ எண்பது லட்சமோ என்னமோ சொல்லியிருந்தாங்க. இந்த பில்டர்ஸ்லாம் வாங்கி கட்டி விற்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. இந்த விஷயத்த நான் ஏன் உங்களோட ஷேர் பண்ணுறேன்னா, மேபி உங்கள் நீங்கள் இங்கே யாராவது கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க இருக்கலாம், உங்கள் ஊர் சைடு, அதாவது கோயம்புத்தூரில் இருக்கலாம், உங்கள் பக்கத்தில் ஏதாவது வீடு சேலுக்கோ ஏதாவது ஒரு நிலம் சேலுக்கோ அந்த மாதிரி இருக்கும்ல. முடிஞ்ச அளவுக்கு நிலத்தை விட எங்களுக்கு வந்து ஒரு பழைய வீடாக இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ நாங்கள் போனதும் குடியிருக்கிற மாதிரி ஒரு வீடு அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் இருந்தாலும் சரி சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உடனே வாங்குகிறோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, வீடு வாங்குறதுக்கு அப்போ அவ்வளோ காசு வச்சுருக்கீங்களாட்டுக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கையிலேருந்து ஒரு ஃபைவ் அந்த மாதிரி போடுற மாதிரி ஒரு பிளானு. பத்தாததுக்கு நம்ம நகையெல்லாம் வச்சு கொடுத்துர்லாம். மிச்சம் அத்தனையுமே பார்த்திங்கன்னா லோன் தான் போட போகிறோம். கையில் காசு வச்சுட்டுலாம் வாங்குற அளவுக்கு நாங்கள் பெரிய ஆள் இல்லை, அதையும் நான் சொல்லிட்டேன். ஓகே, உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். ஓகேங்களா, அவ்வளோதான். சரி, நான் இப்போ நான் டக்குனு பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா பாத்திரத்தை ஃபுல்லாக கழுவி வச்சுட்டு இந்த செல்ஃபெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். வீடும் பார்த்திங்கன்னா தொடச்சி விட்ருக்கேன். அது வீடு ஃபுல்லாக துடைக்கல, ஹாலை மட்டும் தொடச்சிருக்கேன். நான் பாப்பாங்களாம் அந்த நடக்கிறது பிடிக்கிறது அழுக்கு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ நம்ம வாஷிங் மிஷினில் துணி எடுத்துகிட்டு போய் மேலே காய போடலாம். இதை ஊற வச்சுருக்கேன். அவ்வளோதான். நான் பார்த்தீங்கன்னா துணியை மேலே தூக்கிட்டு வந்துட்டேன். அந்த பக்கெட்டை தூக்கவே முடியல. ரெண்டு பக்கெட்டில் வந்து நான் துணி எடுத்து வந்துருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். இந்த பக்கெட்டில் ஒரு நாலு துணி ஊற வச்சுட்டு அதை எடுத்துட முடியல. எனக்கு வாய் புண்ணு வேறு ரொம்ப வலிக்குது. அப்படியே கம்முன்னு இருக்கணும், வீடியோவில் பேசிக்கிட்டே தான் இருக்கேன். சரி ஓகே, நம்ம இப்போ இந்த துணியெல்லாம் இங்கெல்லாம் காய போட்டுட்டு அடுத்தது என்ன பண்ணுறாங்கிறத பார்க்கலாம். இருட்டு வேறு ஆயிடுச்சு. ஐஃபோனுக்கு அதுவும் வெளிச்சமாக தெரியுது, ஆனால் நிஜத்தில் பார்த்தீங்கன்னா இருட்டாயிருச்சு. பார்த்தீங்கன்னா நான் தான் துணியை ஃபுல்லாக பாப்பா அது ஒரு ரெண்டு மூணு செட்டு இருந்துச்சு, அதை கையில் துவைச்சிட்டேன். இப்போ நம்ம அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டிதான். போயிட்டு பால் காய்ச்சிட்டு பாப்பாங்க டான்ஸ் கிளாஸில் கூட்டிகிட்டு வருவோம். கிளம்பலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா மேலேருந்து வந்துட்டேன். வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றியாச்சு. பாப்பாங்களுக்கு பார்த்தீங்கன்னா பால் அடுப்பில் வச்சுருக்கேன். பால் பார்த்திங்கன்னா அடுப்பில் காஞ்சிட்ருக்கு. ஏன்னா அவங்க வந்ததும் பால் குடிப்பாங்க. இன்றைக்கி வேறு சாக்கோஸ் இருக்குல்ல, அதனால் வந்ததும் ராவடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, எனக்கு இந்த சாரீஸ் எல்லாம் ப்ரமோஷனுக்காக மடிப்பெடுத்து வந்திருக்கு. இது எங்கேருந்து வந்திருக்கு என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சீக்கிரமாக வீடியோ போடுறேன். ஃப்ளீட்லாம் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஃப்ளீட் எடுக்கிறதுனால என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கெல்லாம் சாரியை கட்ட தெரியாது, டக்குன்னு கட்டிடலாம், சீக்கிரமாக கட்டிடலாம். அப்படி அப்படியே எடுத்து அப்படி அப்படியே பின் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பின்னெல்லாம் கழட்டிட்டு அப்படி அப்படியே அங்கங்கே சொருவிட்டா வேலை முடிஞ்சிச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நீட்டாக சேரீ கட்டிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு ஃப்ரீ ப்ளீட்டிங் எடுத்து கட்டிட்டு போகிறது பரவாயில்ல. எல்லா நாளும் எடுக்க தேவையில்ல. ஏதாவது முக்கியமான ஃபங்க்ஷன் உங்களுக்கே வந்து அங்கே நம்ம நல்லா போகணும், சாரீ சூப்பராக கட்டிட்டு போகணும் அந்த மாதிரிலாம் தோணும்ல, அந்த டைமில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ளீட்டிங் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் ஆகுது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சீக்கிரமாக வீடியோவில் சொல்கிறேன். பால் காய்ச்சதுன்னா போனால் ஏழு மணி ஆயிடுச்சு. பாப்பாங்களுக்கு வேறு டைம் ஆகி போச்சு. சரி ஓகே, நான் போயிட்டு பாப்பாங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாங்க பார்த்தீங்கன்னா டான்ஸ் கிளாஸ்லேருந்து வந்துட்டாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எனக்கு வந்து டீ கொதிச்சிட்ருக்கு. பாப்பாங்களுக்கு வந்து இப்போ
Chocos.
கம்முனு வெறும் பால் குடிங்களேன்.
ஆ.
ஏன்
நம்ம
எதுக்காக சாக்கோஸ் சாப்பிடணும்? அப்போ வேண்டாம்.
ஆ அதை
ஆ.
எது ஸ்ட்ரென்த்து? என்ன?
Strength
அம்மா சமையல் மட்டும்தான் ஸ்ட்ரென்த்து.
நான் சாக்கோஸ் அம்மா சமைக்கிறது, பன்னீர் மசாலா சுத்தமாக பிடிக்காது.
ம்
நெக்ஸ்ட்டு சிக்கன் பிடிக்கும், மட்டன் பிடிக்கும், ஐஃபோன் பிடிக்கும், யூடியூப் சேனல் பிடிக்கும், டிவி பிடிக்கும்,
சரிண்டா. ம்
எல்லாமே உனக்கு பிடிக்கும்.
டாடி பிடிக்கும், அக்கா பிடிக்கும்,
ம் பாப்பா யார் பேசுகிறாங்களோ அவங்கள ஃபோக்கஸில் காமிக்கிறேன்.
ம்
வேற சாப்பாடு பிடிக்கும். அம்மா உங்களை சொல்லிட்டேன், இது கேட்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு ஃபேன் பிடிக்கும்.
ஏன் பாப்பா அப்படி சொல்கிறான் ஏன் பாப்பா அப்படி சொல்கிறான்னா, நான் என்னைக்காவது கிளம்பி இருக்கேன் அழகா அப்படின்னா பாப்பாங்க ஏதாவது சொல்கிறாங்களான்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதனால தான் சொல்லலாம். நான் சொல்லவே இல்லை.
ஆ ஃபேன் பிடிக்கும்.
நான் அழகா
ஃபேன் இல்லாம என்னால இருக்கவே முடியாது. எனக்கு காத்து வேணும். காத்து இல்லைன்னா நல்லாவே இருக்காது உலகமே.
நல்லாவே இருக்காது. உலகமே நம்ம நம்ம உயிரோட இருக்க மாட்டோம்.
உலகமே காத்து.
ஆக்சிஜன் இருக்காது.
ஆமா, வீடியோவே ஃபர்ஸ்ட் அதை வச்சு தான் எடுக்கிறாங்க.
என்னது
எனக்கு இதே ஆமா ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன். எனக்கு தான் அது. ஆ ரித்திகா மட்டும் அதிகமாக இருக்க.
அப்ப எனக்கு தான் இது.
சரி ஓகே, அது எடுத்துக்கிறேன்.
ரெண்டு பேர்த்துல எண்ணி பார்த்தா யாருது அதிகமாக இருக்குன்னு தெரியும்.
ஒன்று ரெண்டு
ஒன்று
என்ன அதை என்ன சண்டை வரும் சோபியே வேண்டாம்.
அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு
இருபது இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு
நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப என்ன பண்ண அதே பண்ண.
பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தி ஒம்பது முப்பது
இருபத்தெட்டு இருபதுக்கு அப்புறம் இருபத்தி ஒன்பதாமாவா?
ஏய் இருபதுக்கு அப்புறம் எப்படி இருபத்தொம்போது வந்துச்சு?
இருபது.
இங்கே நான் என்றேன்.
நீங்களே என்ன? ஆ
ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தாறு முப்பது முப்பத்தி ரெண்டு.
இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி
அந்த பிள்ளை தப்பா என்னது?
நீ என்னங்க, நீங்களே என்னங்க?
இங்கண்டா நான் என்றேன்.
ஆ
அந்த பிள்ளை தப்பா என்னது? சோபி என்னது கணக்கு தப்பா போடுது சோபி. இல்லம்மா வீடியோவில் இன்னும் கொஞ்சம் பின்னாடி போங்க, அப்பதான் ரெண்டு பேர் தெரிவிங்க.
ம்
என்ன ரித்திகா உனக்கு உனக்கு எத்தனை வந்துச்சு?
முப்பத்தி ரெண்டு.
இப்போ உன்னோட கம்மியாக வரணும். சரி ரெண்டு
ம்
ரெண்டு நாலு ஆறு எட்டு.
ஆறு ரெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தாறு இருபத்தெட்டு முப்பது.
ஐயோ, எனக்கு முப்பத்தி ரெண்டு. அம்மா தப்பா என்னீங்களா?
இல்லை கரெக்டாக என்ன அம்மா மேக்ஸில் டென்த்துலேயே ஃபெயிலு.
சைக்கிள்.
அதனால் அம்மா கரெக்டாக தான் எண்ணுவேன். ஏய் கரெக்டாக தான் என்னென்ன.
நான் எண்ணி பார்த்தேன்.
அப்புறம் ரெண்டு பேர்த்தையும் வாங்கி கெலாக்ஸ் வாடகை அந்த இது அதை வடிகட்டிட்டு வெறும் பாலை மட்டும் கொடுத்துருவேன். ஓகேவா?
ஓகே,
சரி கொடு குடுத்திக்க ஃபஸ்ட்டு உன்னோடது.
இந்தாங்க.
எதுக்குமா ஃபேன் போட்டேன் இவ்வளோ சத்தம் போட்டுச்சுன்னா வீடியோவில் பேசுறது கேட்காத. சரி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. நான் போய் டீ ஊற்றிட்டு வரேன். எனக்கு அம்மாக்கே தலைவலிக்குது வேற.
எனக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி தட்டி போட்டு டீ வச்சேன். எங்கள் வீட்டுக்கார் வேலைக்கு போயிட்டாரு. அவர் இல்லைனாவே போர் அடிக்கும்.
எனக்கு வந்து ஆஷ் கலர்.
கரெக்டாக ஊற்றணும்.
ஏய், இந்த கலர்ல வந்துச்சுன்னா நல்லா இருக்கும் பாரு.
ஐயாம்மா,
ம், ஆனா கூடாது, நம்ம தாத்தாவால சொல்லியாது. நான் பாரு, நீ வந்து நீயும் அதுக்கு முன்னாடியே கத்துக்கிட்டு நான் கொஞ்சம்
எனக்கு டீ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்படியே நிறையா இருந்தால் பிடிக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு அப்படியே நிறையா இருக்கணும். ஆடை இருந்தால் சுத்தமாக பிடிக்காது, அதை சொல்லிக்கிறேன். ஆ இப்படி இருக்கணும். செம்மையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே.
நீ கொள்ளு பாட்டி ஆகும்போது நானும் பாட்டி.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சீக்கிரம் சாப்பிடு. நல்லா இருக்கா? அம்மா கையாலே செஞ்சேன்.
ம்
யா
நீங்க இத கையால செஞ்சீங்க, பால் நீங்களா செஞ்சீங்க, மாடு தானே கொடுத்துச்சு. எனக்கு ஒரு ஆசைமா, சாக்லேட் மேல வந்தா நல்லா இருக்கும்.
என்ன ஆசை? ம்
ம் ஸ்னோ வந்து ஐஸ் கட்டி போடுறது சூப்பராக.
ஐஸ் கட்டி சாக்லேட் எல்லாமே எல்லாம் வந்து நல்லா இருக்கும்.
ஸ்னோ வந்தால் சூப்பராக
ஆமா,
ம் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
நான் வராது.
ஒரு நாளைக்கு தான் நல்லாயிருக்கும்.
ஏமா
ஒரு நாள் மழை வந்தாவே வீட்டை விட்டு வெளியே போய் விளையாட முடியாது.
ஸ்னோ ஸ்னோ
ஸ்னோ மழை வந்துச்சுன்னா வீட்டை விட்டு சுத்தமாக போக முடியாது.
ஏமா
எப்படி போவ வெளியில்? கச கசன்னு இருக்கும்.
அது ஸ்னோ தானே இருக்கும் முடியவே.
ம் விடுவேன் நான்.
ஸ்னோ தானே இருக்கு,
அதே மாதிரி நீ ஒரு நாளைக்கு சாக்லேட் மழைலாம் வந்துச்சுன்னா ஃபுல்லாக எல்லா எறும்பும் மேலே ஏறி கடி கடி கடின்னு கடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஐஸ் கியூப் ஃபுல்லா தண்ணி ஆயிரும்.
ஆமாம்,
வேற என்ன சொல்றது?
ஆனால் மற்ற வெளிநாட்டில் மட்டும் வருது அப்படின்ட்டு அவங்களுக்கு எதுவும் ஆகலையே.
அந்த நாட்டில் இந்த கேள்வி நல்ல கேள்வி தான். சாக்லேட் மழைலாம் எங்கேயுமே வந்திருக்காதே.
நான் சொல்கிறேன் ஸ்னோ.
ஸ்னோனா அவங்கள அவங்க அங்கே அந்த இருந்து பழகி இருப்பாங்க.
நான் பரவாயில்ல.
அந்த குழந்தைங்களாம் வெளியே விளையாடவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஸ்னோ பெய்கிற நேரத்தில் ஸ்னோவெல்லாம் டெய்லியும் அள்ளிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியவே போவாங்க. நீ வீடியோவில் பார்த்துருக்கியா இல்லையா?
ம் ஸ்னோ வர்றது ஜாலி தான், ஜாலி தான்.
அப்புறம் என்ன? ஆ ம் குடி குடி குடி. சரி குடிங்க. நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், சாப்பிட்டு முடிச்சுட்டு பாப்பாங்கெல்லாம் படுக்க வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆகுது. ஒரு ஒம்பது மணிக்கு பாப்பாங்களை படுக்க வச்சோம்னா அவங்க பேசி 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 பத்து மணிக்கு தூங்கிடுவாங்க. அவங்க ரெண்டு பேர் பேசுவாங்க சீக்கிரட்டாக நைட்டு ஃபுல்லாக. நைட்டு ஃபுல்லாக ஒரு ஒன் ஹவர் பேசிகிட்டு இருப்பாங்க. பத்து மணிக்கு ஆளுக்கு ஒரு பக்கம் பெப்பர பேன்னு படுத்து தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டு படுத்து தூங்கிடுவோம். திரும்ப நாளையிலேருந்து டெய்லி ரொட்டீன் ஸ்கூல். நாளைக்கு என்ன சாப்பாடு கேட்கவே இல்லை.
தெரியலையே.
நீ கேட்பல்ல.
ஆனால் எனக்கு வந்து நாளைக்கு எனக்கு பிடிச்ச சாப்பாடு பிடிக்காத சாப்பாடு வேண்டாம்.
சரி, நாளைக்கு வந்து இதுக்கு மட்டன் குழம்பு இருக்குது. காலையில தோசை சுட்டு சாப்பிட்றலாம்.
ஆ
காலையில எக் ரைஸ் வேணால் கிளறி தரேன். கிளறி
காலையில் கேட்குது ஈவினிங் கேட்குது மதியத்துக்கு.
ஆ மதியத்துக்கு. சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்
பிடிச்சிருந்தா லைக்
லைக் பண்ணுங்க,
பண்ணுங்க, ஷேர்
பண்ணுங்க, ஷேர்
ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம Durga சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்புறம் நாங்கள் போடுற உங்களுக்கு எப்பயும் நோட்டிஃபிகேஷனாக வரும்.
மனப்பாடம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஸ்கின் கலர் ஹார்ட் போடுங்க. இந்த வீடியோ
அதாவது
ஏ
பிடிக்கலன்னா எல்லா கலர் ஹார்ட் போடுங்க.
Ash colour,
ash ஆஷ் கலர், இந்த கலர்
ash colour போடுங்க. இந்த வீடியோ, ஆமா இந்த கலர்.
ஆஷ் கலர்
பிடிக்கி
இந்த வீடியோ பிடிக்கலைன்னா இந்த கலர் போடுங்க,
மட்டும்
எல்லோ Colour.
எந்த colour?
yellow.
Yellow colour.
ம் சரி, ஓகே, டாடா.
டாடா.